ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, இந்த நாள் இப்படி அமையும் என்று நீ சிறிது கூட நினைத்தது இல்லை. தங்கமே, காலையில் எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. திடீரென்று சண்டை வந்தது. வாழ்க்கையில் தேவையில்லாத அவமானங்கள் வந்தது. இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது. இன்று நல்ல நாளாக போகும் என்று நினைத்தேன். ஆனால் நிறைய பிரச்சனைகளை மட்டும்தான் என்று நான் சந்தித்தேன். உன்னை நம்புகிறேன், ஆனால் நீ என்னை கவனிக்கவில்லை. என்னை சுற்றி சண்டைகளும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையையும் மட்டுமே தான் தருகிறாய் வாராகி. நீ என்னுடைய தாயே இல்லை என்று நீ மிகவும் மனவேதனையில் என்னிடம் புலம்பி தவித்து யாரிடம் செல்வது என்று தெரியாமல் திரும்பவும் என்னிடமே வந்துவிட்டாய். இன்று உன் வாழ்க்கையில் நடந்தது மிகப்பெரிய ஒரு மனக்கசப்பு தான். ஆனால் அதை உனக்கு சாதகமாக நீ மாற்றிக்கொள்ள முடியும். சில விஷயத்தை நாம் எந்த விதம் நகர்கிறதோ அதன்படிதான் நகர்த்தவே வேண்டும் தெரியுமா? இந்த நாள் உனக்கு மிக மோசமாக இருந்தது. ஆனால் அந்த நாளில் நீ என்ன விஷயத்தை கற்றுக்கொண்டாய் என்பதை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டாம். யாரிடம் எப்படி பேசுவது, எப்படி பழகுவது, யாரிடம் உண்மையாக இருக்க வேண்டும், யாரிடம் அமைதியாக கடந்து செல்ல வேண்டும் என்பதை நீ நன்றாகவே புரிந்து கொண்டாய் தங்கமே. யதார்த்தமாக பேசி அவர்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் தாங்க முடியாமல் யதார்த்தமாகத்தானே நாம் பேசினோம். அது இவ்வளவு பெரிய பிரச்சனையாக சுற்றி இருப்பவர்கள் மாற்றிவிட்டு நம்மை ஒரு கெட்ட ஒரு மனிதனாக மற்றவர்கள் மத்தியில் மாற்றி விட்டார்களே என்று நினைக்காதே. யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்பதை நீ இன்று நன்றாக புரிந்து கொண்டாய். இனி உன் வாழ்க்கையில் சுதாரித்து விடுவாய். நான் உனக்கு ஒன்றுதான் சொல்வேன், எதுவாக இருந்தாலும் அதை ஒரு பாடமாக மட்டும் எடுத்துக்கொள். அதுவே வாழ்க்கையாக நினைத்து வாழ்க்கைக்குள் எந்த பிரச்சனையையும் கொண்டு வந்து விடாதே. ஏன் தெரியுமா? அடுத்தடுத்த கட்டத்தை உன்னால் நகர்த்தவே முடியாது. சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காமல் உன் வாழ்க்கையில் நடக்கலாம். ஆனால் அதையும் கூட ஒரு பாடமாக எடுத்துக்கொள். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் எப்படி தப்பிக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்பு என்னென்ன அறிகுறிகள் தெரிகிறது, அனைத்தையுமே நீ தெரிந்து கொள்ள வேண்டாம்.
தங்கமே, நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? இன்று நடந்த எதையுமே மனதில் வைத்துக் கொள்ளாதே. இது ஒரு பாடம். அவர்களிடம் யதார்த்தமாக இருந்தாய், ஆனால் அவர்கள் அவர்களுடைய வேலையை காட்டிவிட்டார்கள். இனி நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டாம். யாராக இருந்தாலும் அவர் எப்படி பேசுகிறாரோ அதே மாதிரி அதே விதத்தில் நீயும் பேசிவிட்டு நகர்ந்து செல். என்ன வாராகி இப்படி சொல்கிறாள் என்று நினைக்காதே. அவர்களுக்கு மட்டும் என்ன மனம் வலிக்காமல் அப்படியே இருக்கணுமா? நீ மட்டும் அழுது அழுது வாழ்ந்து கொண்டு இருக்கணுமா? தங்கமே, நான் சொல்கிறேன், உனக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. இப்பொழுது ஒரு வறுமை, அவ்வளவுதான். ஆனால் அது நிரந்தரமில்லை. சீக்கிரமாக உன்னுடைய வறுமை மாறும். அதை நீ ஞாபகம் வைத்துக்கொள். யாருக்கும் எந்த ஒரு நேரமும் தலை குனிய வேண்டாம். யார் யார் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அப்படியே நீயும் நடந்து கொள். அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். என்ன புரிய வைக்க வேண்டும் தெரியுமா? நீ சுதாரித்து விட்டாய் என்று அவர்களுக்கு தெரிய வேண்டும். இதற்கு மேல் இவரிடம் நாம் பேச்சை வைத்து கொண்டால் இனி சரி வராது என்று அவர்களே உன்னை விட்டு ஒதுங்க வேண்டும். பிரச்சனைகள் கொடுப்பவர்கள் இனி உனக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டார்கள். நிம்மதியாக இரு. சீக்கிரமாக அனைத்தும் மாறிவிடும். எப்பொழுதும் இந்த வாராகி உன் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.